ஐயோ கைஸ், இது அப்படியே கோயிலுக்கு பேக் சைடு கைஸ். கோயில் ஒருத்தர் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காரு. ஐயோ எல்லாம் ஒரு டைப்பாக வராங்களே. Thank you கடவுளே. இதெல்லாம் கட் பண்ணிடுறேன் நான் சுமாராக இருந்துச்சுன்னா. அப்படியே திருப்பவா கேமராவை ஜங் ஜங் டங். பார்த்தீங்களா, இந்த 360 மவுண்ட் அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இந்த மவுண்டோட லிங்க் வந்து கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில். மழை சவுண்டு கேட்குதா? இந்த அந்ததுமே நமக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது. இந்த கதையெல்லாம் கேட்டிங்கன்னா நீங்களே சிரிச்சிருவீங்க, அப்படி ஒரு வித்தியாசமான கதை அது. பட் ஆனால் இப்போ நம்ம வேறு வழி இல்லை, அதை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். வெளியில் செம்ம மழை. இந்த மலையில் தான் இப்போ நம்ம போக போகிறோம். ஆக்சுவலி சரியான மழை. இந்த மலையை நான் எதிர்பார்க்கவே இல்லை, அந்த அடி அடிக்குது மழை வெளியில். ஸோ போயிட்டு நம்ம வருவோம். ஸோ அதுக்குள்ளே வீட்டில் வச்சிருந்த திங்ஸ் எல்லாம் ஒரு ஒரு மூலையில் இருக்குது. எது எது எங்கெங்கே இருக்குன்னே தெரியல. காரில் கூட இருக்கான்னு பார்த்தலாம். மழை சவுண்டு கேட்குதா? இந்த காரை நான் எடுத்து ஒரு வாரம் ஆகுது. ஆனால் தொடைக்கணுமேன்னு யோசிச்சுட்டு இருந்தேன் காலையில் தான். பார்த்தா இயற்கை எனக்கு ஹெல்ப் பண்ணிடுச்சு. ஸோ பிரச்சனை இல்லை. Thank you கடவுளே. கடவுள் நமக்கு எப்படிலாம் ஹெல்ப் பண்ணுறது பார்த்தீங்களா? பார்த்தீங்கன்னா கார் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது. ஐயோ, நான் அருவியில் குளிக்கிற மாதிரி ஊற்றுது தண்ணி. எஸ்கேப். அப்பா. சரி, இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா குன்றத்தூர் முருகன் கோயிலுக்கு போகிறோம். ஒரு தரமான சம்பவம். மழை எப்படி சூப்பராக இருக்கா என்னன்னு தெரில. நம்ம ஊருக்கு வந்ததால் மழை இந்த அடி அடிக்குதா? ஓகே, நான் எங்கே சொன்னேன் கைஸ், நான் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா குன்றத்தூர் முருகன் கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த அங்கே போய் கன்ஃபார்ம் பண்ணி அதுக்கான டீட்டெயில்ஸ் வாங்குறதுக்காக போயிட்டுருக்கோம். பாருங்க, ரோட்டில் என்ன இருக்குன்னே தெரிய மாட்டேங்குது, அந்த அளவுக்கு இருக்குது மழை. பார்க்குறீங்களா எப்படி இருக்குன்னு? இருங்க திருப்புறேன். இப்போ தான் நான் இந்த 360 மவுண்ட் வாங்கினேன், ஒரு மாதம் ஆச்சு. அதனால் இப்போ இது இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எப்படி வேணால் கேமரா திருப்பிக்கலாம், எல்லா டைரெக்ஷனுமே திருப்பலாம். அந்த அளவுக்கு அதில் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. இந்த மவுண்ட் இருக்கிறது எனக்கு தெரியவே தெரியாது. இதுக்கு முன்னாடிலாம் நான் என்ன பண்ணுவேன்னா, ஒரு பக்கம் ஃப்ரண்ட்டில் பார்த்த மாதிரி வைப்பேன், அப்புறம் திருப்பி நான் பேசினேன்னா அதை பிடுங்கி மறுபடியும் இப்படி என்ன பார்த்த மாதிரி வைப்பேன். ஸோ இப்படி ஒரே வேலையை 2 தடவை செய்வேன். பட் ஆனால் இப்போ இந்த மவுண்ட் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வேலை கொஞ்சம் ஈஸி ஆயிடுச்சு. குன்றத்தூர் முருகன் கோவில். ஆக்சுவலி இந்த கோயிலுக்கு நான் போய் 10 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு 2000 எப்படின்னா 9 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மறுபடியும் இப்போ இன்றைக்கி அங்கே போகிறோம். அப்போ போகும்போதும் ஒரு சம்பவம், இப்போ போகும்போதும் ஒரு சம்பவத்துக்காக போகிறோம். லைஃப்பில் எப்பயுமே யார் யாருக்கு என்ன மாதிரியான ட்விஸ்ட் வரும்னே சொல்ல முடியாது, அப்படி இருக்குது. பட் ஆனால் நான் மட்டும் எப்பயுமே ஒரு விஷயத்த வந்து ஃபாலோ பண்ணுவேன் கைஸ். என்ன நடந்தாலும் சரி, நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு சில விஷயங்களுக்கு சொல்யூஷன் கொடுக்க நம்ம ட்ரை பண்ணணும். பட் அதே மீறி அந்த சொல்யூஷன் வரல, இதுதான் பிரச்சனை அப்படின்னா நம்ம வந்து அதை கண்டுக்கவே கூடாது. அதாவது கண்டுக்க கூடாது இந்த சென்ஸ், அதுக்கு வந்து ரெஸ்பாண்ட்லாம் பண்ணணும். பட் அதை வந்து பெருசாக நம்ம தலைக்கு ஏற்றிட்டு ப்ரெஷர்லாம் ஏற்றிக்கூடாது. அப்படியே கோ வித் ஃப்ளோவில் போயிட்டே இருக்கணும். என்ன நடந்தாலும் லைஃப்பில் வந்து கடவுள் வந்து நம்மளை பார்த்துட்டே இருக்காரு. ஸோ கடவுளுக்கு வந்து தெரியும் எது கரெக்டு எது தப்புன்ட்டு. ப்ளஸ் அதுவும் இல்லாமல் லைஃப்பில் வந்து நான் ரொம்ப ஒரு பெரிய விஷயம் நம்புறது என்னன்னு பார்த்தீங்கன்னா கர்மா. ஸோ அது பார்த்தீங்கன்னா எப்பயுமே அதோட வேலையை கரெக்டாக செய்யும். அது யாராக இருந்தாலும் சரி, அதுக்கு வந்து நல்லவங்க கெட்டவங்க இதெல்லாம் தெரியவே தெரியாது. அவங்க பண்ணாங்களா அவங்க பண்ணதுக்கு ஏற்ற மாதிரி விஷயத்த அவங்களுக்கு கொடுக்கும். ஸோ ஒருத்தவங்க இப்போ நல்லதே பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு அவங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். கெட்டது பண்ணுறாங்க அப்படின்னா அதே கெட்ட விஷயம் அவங்களுக்கே திருப்பி தான் நடக்கும். ஏன்னா அதுதான் கர்மா. ஸோ நம்ம வந்து இவங்க தப்பிச்சிட்டாங்க, இவங்க இப்படி பண்ணுறாங்க அப்படி பண்ணுறாங்கன்னு ஃபீல் பண்ணுறதெல்லாம் ஒரு பிரயோஜனமும் இல்லை. நம்ம என்ன பண்ணியிருக்கோமோ அதுக்கேற்ற விஷயம் நம்ம லைஃப்பில் நடந்துகிட்டே தாங்க இருக்கும். ஸோ நம்ம அதை அப்படியே கண்டுக்காமல் போயிட்டே இருக்க வேண்டியதான். லைஃப்பை மட்டும் என்றைக்குமே சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுறதை மட்டும் விட்டுறவே கூடாது. எனி டைம் அந்த முகத்தில் ஒரு சிரிப்போடு எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். கஷ்டம் வர நேரம் மட்டும் ஃபீல் பண்ணிக்க வேண்டியதான். ஸோ இந்த மழை நேரத்தில் நான் இப்படி ஒரு கருத்து சொல்கிற நேரம் டென்ஷன் ஆகிடாதீங்க. ஸோ என்னுடைய வாழ்க்கை அனுபவம். ஸோ அதை வந்து உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். ஸோ இதாங்க, நேற்று தான் வந்தேன் ஊட்டிலேருந்து. செம்ம சூப்பராக இருந்தது. ஆக்சுவலாக ஊட்டினா ஊட்டி அப்படி இருக்குங்க அந்த கிளைமேட்டு. சார் அந்த ஊரில் இருக்கவங்கலாம் ரொம்ப கொடுத்து வச்சவங்க. அவ்வளோ ஒரு இதில் இருக்குது. எனி டைம் ஒரு அப்படியே எப்படி சொல்ல குளு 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 குளுன்னு இருக்குது கிளைமேட், அப்படியே ஜில் ஜில்லுன்னு. ஃபுல்லாக புஷ்பா 2 ரிலீஸ்க்கு பயங்கரமாக பேனர் கட் அவுட்லாம் அங்கங்கே வச்சுருக்காங்க. செமையாக ப்ரொமோஷன் பண்ணியிருக்காங்க. எங்கே இந்த மலையில் இறங்கி போனோன்னா சூப்பராக இருக்கும். பட் என்ன பண்ணுறது, எனக்கு பைக்கில் வரணும்னு ஆசை. இந்த மலையில் பைக் ரைட் போய் வீடியோ எடுத்தோன்னா சூப்பராக இருக்கும். பட் ஆனால் என்கிட்ட பேக்கில் கொஞ்சம் திங்ஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் வந்து நனைஞ்சிரும் மலையில் இது பண்ணனா அதெல்லாம். ஸோ அதனால நம்ம இன்றைக்கி கார் எடுத்துக்கிட்டோம். அப்படியே திருப்பவா கேமராவை ஜங் ஜங் டங் பார்த்தீங்களா, இந்த 360 மவுண்ட் அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இந்த மவுண்டோட லிங்க் வந்து கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில். யாருக்கா வேணும் கோப்ரோ கேமரா வச்சுருக்கீங்கன்னா இந்த மவுண்ட் யூஸ் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்களா, எப்படி வேணால் சுற்றலாம். லெஃப்ட்டில் சுற்றலாம், ரைட்டில் சுற்றலாம், 360 டிகிரி 3 சைடும் சுற்றலாம். நீங்கள் எந்த சைடு வியூ வேணும்னாலும் டக்குன்னு மாற்றிக்கலாம். நான் இன்றைக்கி ரொம்ப ஜாலியாக இருக்கேன் கைஸ். ஆக்சுவலாக துன்பம் வரும் வேளையில் சிரிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ஆக்சுவலி இப்போது மிகவும் துன்பமான மனநிலையில் இருக்கிறேன். ஆனால் சிரிச்சுக்கிட்டே இருக்கேன். ஏன்னா எப்பயுமே நம்ம ஒரு விஷயத்தை நினச்சி ஃபீல் பண்ணி எந்த பிரயோஜனமும் இல்லை கைஸ். எப்படி சூப்பராக இருக்கா? இல்லைங்க, கேமரா ஃபுல்லாக தண்ணி ஆயிடுச்சு. ஆஹா கைஸ், நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் போயிருக்க வேண்டியது, பட் பிரிட்ஜு மேலேயே வந்ததால் அந்த ரோடை மிஸ் பண்ணிட்டோம். ஸோ இப்போ பிரிட்ஜில் இங்கே கீழே இறங்கி you turn பண்ணி போனோம். முருகன் கோயிலில் ஆல்மோஸ்ட் இங்கேருந்து எவ்வளோ தெரியுமா இருக்குது, 9 நிமிஷம், 3.5 கிலோமீட்டர் காட்டுது கைஸ். இல்லை கைஸ், நான் இந்த கோவிலுக்கு போய் பார்த்தீங்கன்னா 2015னா இப்போது ஓ my God, அதான் 9.75 வருஷம் ஆகுது கைஸ். அவ்வளோதான், மறக்க முடியாத டேர்னிங் பாயிண்ட் ஆயிடுச்சு அது இப்போ என் லைஃப்பில். சம்டைம்ஸ் நம்ம லைஃப்பில் எடுக்கிற டெசிஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா, டெசிஷன்ஸ் எடுத்ததுக்கப்புறம் அதை ஃபீல் பண்ணி எந்த பிரயோஜனமும் இல்லை. பட் ஆனால் அந்த டெசிஷனால் நமக்கு ஒரு கான்சிக்வன்சஸ் வரும்ல, அப்போ தான் நமக்கு வந்து உரைக்குமே. நமக்கு வந்து கடவுள் கரெக்டான விஷயம் தான் பண்ணிட்டு இருக்காரு இப்போது. ஏன்னா சம்டைம்ஸ் நம்ம ஃபீல் பண்ணுவோம், என்னடா இது என் லைஃப்பில் இப்படி ஒரு விஷயம் நடந்துருச்சு அப்படின்னு. பட் ஆனால் லேட்டர் தான் நமக்கு கடவுள் புரிய வைக்கிறாரு, இது இப்படி இவ்வளோ மோசமாக போயிட்டுருக்கே, இது உனக்கு தேவையா, அதனால தான் உன்கிட்ட இருந்து உன்னை நான் வந்து காப்பாற்றிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லாமல் நமக்கு கடவுள் வந்து எனி டைம் செக்யூர் பண்ணிகிட்டே இருக்காரு நம்மளை. நமக்கு தான் இதெல்லாம் புரிய மாட்டேங்குது. ஸோ லைஃப்பில் எது நடந்தாலுமே அது நல்லதுக்கு தான், கடவுள் கூட இருக்காரு, கடவுள் தான் இதை நடத்திட்டு இருக்காரு அப்படின்றத நம்ம பார்க்கணும் கைஸ். இது வந்து என்னுடைய வாழ்க்கையின் அனுபவம். ஐயோ எல்லாம் ஒரு டைப்பாக வராங்களே, மலையில் ஆளாளுக்கு ரூல்ஸை மீறி வேறு மாதிரி ஓட்டுறாங்க வண்டியை, லெஃப்ட்டு ரைட்டு 2 ட்ராக்கை 3 ட்ராக் ஆக்கி ஓட்டுறாங்க. இந்த பிளாஸ்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தூக்கி போடுறாங்க எல்லாம். நான் கூட இப்போ கூட ஒரு போன வாரம் கூட பார்த்தேன், வண்டியில் போயிட்டே இருக்கேன், அப்படியே ஸ்டைலாக இந்த இதை பிஸ்கெட்டை சாப்பிட்டு அதை அப்படியே தூக்கி போடுறாங்க, ஒரு க்ரீம் பிஸ்கெட் பேக்கெட்டு. ஸோ அதை தூக்கி போடுறதுக்கு பதிலாக அதை அங்கே வச்சுட்டு ஏதாவது ஒரு இடத்துல டஸ்ட்பின்லேயோ இல்லை வீட்டில் இருக்க குப்பையிலையோ எங்கேயோ போட்டிங்கன்னா அது குப்பை தொட்டிக்கு போகும்போது கொஞ்சம் ப்ராப்பராக ஒரு சில விஷயத்தை ரீசைக்கிள் பண்ணுறதுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணணும். ஏன்னா இது வந்து ஒரே ஒரு பூமி தான், இதை வந்து நம்ம வந்து குப்பை கூட ஆக்கிடக்கூடாது. ஏன்னா ஆல்ரெடி குப்பை நம்ம போடாமல் இருக்க முடியாது, யூஸ் பண்ணாமல் இருக்க முடியாது. பட் ஆனால் அதை ப்ராப்பராக டிஸ்போஸ் பண்ணுறதுக்கு நம்ம தான் கற்றுக்கணும். இங்கே வந்து மழை வந்திருக்கிறதால எனக்கு வந்து ஓவராக ஞானம் பெருக்கெடுத்து ஓடுது. அப்படியே என்ன சொல்றது, கோயிலுக்கு போகிறல்ல, இப்போ முருகர் கோயிலுக்கு போகிறதால எனக்கு வந்து அப்படியே ஞானம் வந்துக்கிட்டே இருக்குது, அறிவு அப்படியே பெருகுது. கிட்ட நெருங்கிட்டோம், முருகரை பார்க்க போகிறோம் இன்னும் கொஞ்சம் நேரத்தில். பட் ஆனால் இப்போ க்ளோஸ் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். நான் வந்து கோவிலுக்கு மட்டும் தான் போக முடியும், பட் முருகரை பார்க்க முடியாது. மார்னிங் கூட க்ளோஸ் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். கோவிலுக்கு வந்துட்டோம்னு நினைக்கிறேன். பட் இங்கே எங்கே பார்க்கிங் இருக்குன்னே தெரியலையே. ஐயோ, என்ன கிழமை? செவ்வாய்க்கிழமை. ஐயோ சரி, செவ்வாய்க்கிழமை முருகருக்கு ரொம்ப ஃபேமஸான நாள். நம்ம எதர்ச்சியாக வந்தோம், பட் ஆனால் இன்றைக்கி அது பயங்கரமான சுச்சுவேஷன் அமைஞ்சிருச்சு. ஆக்சுவலாக மழை பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் மாதிரின்னு சொல்லுவாங்க. நம்ம ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா, எனக்கெல்லாம் நிறைய டைம் நான் ஏதாவது ஒரு நல்ல விஷயம் பண்ணும்போதோ இல்லை என் லைஃப்பில் ஒரு நல்லது நடக்கும்போது பார்த்தீங்கன்னா மழை செம்ம மழை வரும். ஸோ அது வந்து கடவுளே பிளெஸ் பண்ணுறதா நான் நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுவேன். இப்போ நான் இன்றைக்கி போகிற ஒரு விஷயத்துக்காகவும் இப்படி மழை வருது. ஸோ கடவுள் நம்மளை பிளெஸ் பண்ணுறாரு. அதே மாதிரி சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன்லாம் இல்லை, கண்டிப்பாக நடக்கும். Trust in God always. 10 வருஷம் முன்னாடி வந்தது. எவ்வளோ பெரிய பார்க்கிங்கு பா. ஆஹா, ஐயோ கொடை இருந்தாலுமே நினைவோம் போல இருக்குது நம்ம, அந்தளவுக்கு இருக்குது மழை. கடவுளோட பிளெஸ்ஸிங்ஸ் பயங்கரமாக இருக்குங்க இன்னைக்கு. அப்பா தண்ணி வெள்ளம் மாதிரி போகுது. கோயில் எந்த பக்கம்னே தெரியலையே. இதான் கோயிலா அக்கா? கோயில் இந்த பக்கம் தானக்கா? ஆ ஓகேக்கா, நன்றிக்கா. கைஸ் பார்த்தீங்களா வேல் தெரியுதா? இங்கேருந்து பார்த்தா சென்ட்ரலாக வச்சுருக்காங்க வேல். சூப்பராக இருக்குல்ல? நான் பார்க்கும்போது இந்த கோயில் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக தெரிஞ்சது. இப்போ ஒரு மாதிரி இன்னும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ இந்த மழை சவுண்டுக்கு நான் பேசுறது உங்களுக்கு கேட்குதானே தெரியல. வந்தால் எப்பயுமே இந்த செருப்பு காணாமல் போகிறது ஒரு ஸ்பெஷலாக இருக்குங்க. அண்ணா இந்த ஆஃபீஸ் எங்கண்ணா போகிறது? மேலே கோயிலா? மேலே தானாண்ணா? ஆ ஓகேண்ணா, நன்றிண்ணா. எங்கேயாவது ஓரமாக விட்டு போவோம். ஐயோ அடிச்சுக்கிட்டு போயிடும் போல இருக்குது செருப்பு. அண்ணா கொஞ்சம் தள்ளிக்கோங்கண்ணா, நான் அப்படி போயிடுறேன். நன்றிண்ணா. வாவ், ஐயோ கோயிலுக்குள்ள கேமராலாம் அலௌடானே தெரியலையே. நான் பாட்டுக்கு எடுத்துகிட்டு வரேன். சரி நம்ம இதை மேலே ஏறினதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கு மேலே கேமரா வேணாம். கடவுளை பார்க்கும்போது உள்ள கேமராலாம் எடுத்துகிட்டு போகக்கூடாது. முதல்ல கோயிலுக்குள்ளே கேமரா அலௌடு இல்லை. பட் ஆனால் இதை வேறு நான் பாடி ஸ்ட்ராப் மாதிரி போட்டேன். ஸோ இதை கழட்டி எங்கேயும் வைக்க முடியாது. மேலே ஏறி ஆஃப் பண்ணிடலாம். சார் முருகருக்கு எதுவுமே வாங்கி தரல. கீழே ஒரு மாலை தேங்காவது வாங்கிட்டு வந்துருக்கலாம். சரி இதோட நம்ம கேமரா ஆஃப் பண்ணிடலாம் கைஸ். ஆக்சுவலாக இந்த பக்கமும் ஒரு வழி இருக்குது போல் கைஸ். இங்கே பாருங்கள், கார் மலையில் ஏற முடியாதவங்க அப்படியே இந்த சைடே ஏற்றி எடுத்துகிட்டு வராங்க. கார் பைக்கெலாம் மேலே மேலே இருக்குது. ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னே தெரியல இங்கே. வாவ், மலைக்கு மேலே இப்படி ஒரு கோயில் செம்மையாக இருக்குது இங்கேயும் வியூ. ஐயோ கைஸ், இது அப்படியே கோயிலுக்கு பேக் சைடு கைஸ். செம்மையாக இருக்குது. சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க இந்த சைடு வழியிலலாம். இது அப்படியே கோயில் ஒரு சுத்து சுத்தம் போல் சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. பட் ஆனால் நம்ம தேடி வந்த இடம் ஆஃபீஸு, அது எங்கே போய் தேடுறதுனே தெரியல, யாருக்கிட்ட கேட்குறதுன்னு தெரில. ஆக்சுவலாக நம்ம வந்த வேலை முடிஞ்சிச்சு, வந்த வேலை முடிஞ்சுது. ஸோ முருகர் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணிட்டாரு, கைவிடல, நல்ல விஷயம். இப்போ கோயில் உள்ளே போனதும் ஒரு நல்ல ஒரு அமைதி, எவ்வளோ அமைதியாக இருந்தது. இந்த கோவிலுக்கு நான் ஒரே ஒரு தடவை தாங்க வந்திருக்கேன். இது ரெண்டாவது தடவை இப்போ வர்றது. எல்லா கோவில் ஒருத்தர் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காரு. இந்த மலையிலேயும் முரட்டுத்தனமாக நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காரு. அவருடைய ஃபோட்டோகிராஃபி ஸ்கில்லை கண்டிப்பாக பாராட்டி ஆகணும்.
ஓகே கைஸ், ஐயோ செருப்பு மறந்துட்டோமே. இங்கே தான் எங்கேயோ விட்டோம் அந்த செருப்பை. இந்த சைடு தான் இருக்குது. முருகர் கோயிலுக்கு வந்த வேலை நல்லபடியாக முடிந்தது. அப்பா நல்ல வேலை செருப்பு இங்கே இருக்குது, பிரச்சனை இல்லை. செருப்பை எடுத்தாச்சு. பரவாயில்ல கைஸ், கோவிலுக்கு போனதும் மனசு ஒரு மாதிரி அமைதியாக இருக்குது. முருகர் கோயில் முருகர் கோயில் தான். நம்ம வந்த வேலை இவ்வளோ ஃபாஸ்ட்டாக முடியும்னு நான் நினச்சே பார்க்கல கைஸ். டக்கு டக்குன்னு வேலை முடிஞ்சிருச்சு. ஸோ செவ்வாய்க்கிழமைன்றது முருகருக்கு ரொம்ப ஃபேமஸ் தான். ஸோ அதனால தான் இன்றைக்கி உள்ளே செம கூட்டம். ஆக்சுவலி உள்ளே வந்து ஃபோன் யூஸ் பண்ணலாமா வேணாமான்னு தெரியல. நான் போனதுமே ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா கடவுள் விஷயத்தில் நம்ம என்றைக்குமே விளையாடக்கூடாது. ஒரு ரூல் சொல்கிறாங்கன்னா அதை அப்படியே ஃபாலோ பண்ணிடணும் சீரியஸாக. ஸோ அவ்வளோதான் கைஸ், வேறு இதுக்கு மேலே சொல்வதுக்கு எதுவும் இல்லை. நம்ம கிளம்ப போகிறோம். இன்றைக்கி ஃபுல் டே விடுமுறை தான். இன்றைக்கி ஏதாவது எங்கேயாவது சுற்றிட்டு எதையாவது பார்த்துட்டு அப்படியே போய் சேர வேண்டியதான். கிளைமேட்டு பயங்கரமாக இருக்குது, செம்ம மழை, வேறு லெவலில் இருக்குது கிளைமேட்டு. ஸோ பயங்கரமாக என்ஜாய் பண்ணலாம்.
ஸோ நம்ம வந்த வேலையை முடிஞ்சிச்சு. மறுபடியும் உங்களை அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய் பாய் சொந்தங்களே, பாய். வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு வீட்டுக்கு ஒரு வெட்டிங் டெக்கரேஷன் ஒன்றுக்கு போகிறோம். ஸோ இதான் ஃபஸ்ட் டைம் எங்களுக்கு.